முடிந்த மறுகணமே களம் காண வேண்டிய அணி jolly friends Kulathur.
Raider out. Gautham.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் காண வேண்டிய அணி ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் குளத்தூர். அவர்களை எதிர்த்து சிவகலை அணியினர் பறக்கும் படை. நேரம் பற்றாக்குறை காரணமாக தாமதமாக வரும் அணியினருக்கு
ஒரு வெற்றி புள்ளி. முத்தான முதல் வெற்றி புள்ளி NMC கோவில்பிள்ளைவிளை அணியினர்.
மொத்தமே 7 நிமிஷம் தான் வழங்கப்படும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்லாம் கிடையாது.
ரைடர் அவுட். அருமையான பிளே, அருமையான angle. Alagapuri third raid. Alagapuri third raid.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் காண வேண்டிய அணி ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் குளத்தூர். அவர்களை எதிர்த்து பறக்கும் படை.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி அழகாபுரி. அழகாபுரி 2 வெற்றி புள்ளிகளும் NMC கோவில்பிள்ளை 1 வெற்றி புள்ளிகள்.
அதனைத் தொடர்ந்து கடல்புறா வேம்பார். அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய அணி பிரேம் பிரதர்ஸ் கூட்டாம்புளி. தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் காண வேண்டிய அணி ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் குளத்தூர். அவர்களை எதிர்த்து பறக்கும் படை சிவகலை. தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதனைத் தொடர்ந்து கடல்புறா வேம்பார் அவர்களை எதிர்த்து பிரேம் பிரதர்ஸ் கூட்டாம்புளி. தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டு ரவுண்டுக்கு முன்னாடி சொல்றோம்னா கொஞ்சம் அணியை தயார்படுத்திட்டு சீக்கிரம் வாங்க.
NMC கோவில்பிள்ளைவிளை அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் அழகாபுரி இரண்டு வெற்றி புள்ளிகளும். Third raid NMC கோவில்பிள்ளைவிளை third raid. Raider out. ஒரு வெற்றி புள்ளி அழகாபுரி. Alagapuri third raid. Third raid for Alagapuri. Raider out. ஒரு வெற்றி புள்ளி NMC கோவில்பிள்ளைவிளை. First half first time out for NMC கோவில்பிள்ளைவிளை.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் காண வேண்டிய அணி jolly friends Kulathur.
Raider out. அருமையான பிடி, அருமையான பிடி. அழகாபுரிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. அருமையான பிடி.
அவர்களை எதிர்த்து பறக்கும் படை சிவகலை. தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகில் வந்து நிற்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
இடைவெளி. ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்பது
அடுத்தடுத்து அறிவிக்கப்பட்ட அணிங்க உடனடியாக ஆடுகளம் வருங்க. ரெண்டு ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லியாச்சுன்னா லேட் பண்ணிடாதீங்க.
லைன் அம்பையர் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரெண்டு பக்கம் நிற்கிற லைன் அம்பையர், ஸ்கோர் போர்டர் எல்லாத்துக்கும் மிக்க நன்றிகள். தம்பி காலையிலேருந்து ஸ்கோர் போர்டு ஒத்தையில் போட்டுட்டு இருக்கான். ஜெபிட்டா ரெபிட் அஜீஸ், பெஸ்வின், அஜீஸ், கௌதம், சந்தோஷ் நிறைய பேர் உட்காந்து போட்டிருந்தீங்க. ரைட் அவுட். அருமையான டிஃபென்ஸ், அருமையான கார்னர். அழகாபுரி 5 வெற்றி புள்ளிகளும். கடைசி 5 நிமிடம், ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். அழகாபுரி அணியினர் 5 வெற்றி புள்ளிகளும், NMC கோவில்பிள்ளை அணியினர் 2 வெற்றி புள்ளிகளும். Second half first super tackle on for NMC கோவில்பிள்ளை. பிடித்தால் 2 புள்ளிகள்.
ஒரு வெற்றி புள்ளி அழகாபுரி, ஒரு வெற்றி புள்ளி. Third raid NMC Koilpillai third. அருமையான பிடி, சூப்பர் டிஃபென்ஸ். கீழ அழகாபுரிக்கு மேலும் புள்ளிகளையும் NMC கோயில்பிள்ளை அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் காண வேண்டிய அணி ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் குளத்தூர். அவர்களை எதிர்த்து பறக்கும் படை சிவகலை. அண்ணே, தங்கள் அணியை தயார்படுத்திக்கிடுங்க. லேட் பண்ணிடாதீங்க. ரெண்டு ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு.
ஆங்கிள் ஒரு வெற்றி புள்ளி கீழ அழகாபுரி. கீழ அழகாபுரி ஒரு வெற்றி புள்ளி. கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிடம். வெற்றி தோல்வி நிர்ணயிக்க கடைசி 2 நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி அழகாபுரி.
ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால் இதற்கு அடுத்து ஆட வேண்டிய ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் குளத்தூர் அவர்களை எதிர்த்து பறக்கும் படை சிவகலை தங்கள் அணியை தயார்படுத்திக்கிடுங்க.
ஒரு வெற்றி புள்ளி NMC கோயில்பிள்ளைவிளை. NMC கோயில்பிள்ளைவிளை 4 வெற்றி புள்ளிகளையும் அழகாபுரி 13 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன. The favour of Alagapuri. கீழ அழகாபுரி 13, NMC கோயில்பிள்ளைவிளை 4. ஒரு வெற்றி புள்ளி NMC கோயில்பிள்ளைவிளை. கடைசி 1 நிமிட ஆட்டம். கடைசி 1 நிமிட ஆட்டம். மேலும் டிஃபென்ஸில் ஒரு வெற்றி புள்ளி. வெற்றி பெற்றனர். அவங்க எதிர்த்து விளையாடிய NMC கோயில்பிள்ளைக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
இதனைத் தொடர்ந்து ஜாலி.